அன்பிற்குரிய மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, கரிம வேதியியல் செய்முறையில் அந்த பண்பறி பகுப்பாய்வில் வினை செயல் தொகுதிகளுக்கு உண்டான சோதனைகள் எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். ஃபங்க்ஷனல் குரூப்புக்கான டெஸ்ட் வந்து எப்படி பார்க்கறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த கிளாஸை தெரிஞ்சுக்க போகிறோம். இதுக்கு முன்னாடி கிளாஸ் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, ப்ரிலிமினரி டெஸ்ட்டையும் அலிஃபேட்டிக்கா அரோமேட்டிக்கா அப்படின்ட்டு கண்டுபிடிக்கிற டெஸ்ட்டையும் சேச்சுரேட்டடா அன்சேச்சுரேட்டடா நிறைவுற்றதா நிறைவுறாததா அப்படின்னு கண்டுபிடிக்கிற டெஸ்ட்டையும் பற்றி பார்த்தோம். அதாவது ஃபர்ஸ்ட்லேருந்து நம்ம ஒரு முறை நான் சொல்லிடுறேன் பாருங்கள். அதனுடைய மணம், அதுக்கப்புறம் அதனுடைய லிட்மஸ் தாள் சோதனை, அது எதுக்காக பயன்படுது அப்படின்றத பற்றி பார்த்தோம். எப்படி அந்த சோதனை செய்யும் செய்யணும் அப்படின்றதையும் நான் சொன்னேன். சோடியம் பைகார்பனேட்டுடன் வினை, அதனுடைய தொடர்ச்சியாக போர்ஷ் வினைபொருளுடன் எவ்வாறு வினைப்பட்டு ஆல்டிஹைடு கீட்டோனை கண்டுபிடிக்கலாம் அப்படின்றத பற்றி பார்த்தோம். ஐந்தாவது சோதனையாக கார்போஹைட்ரேட்டுக்கு உண்டான எரிதல் சோதனையை பற்றி பார்த்தோம். சாரிங் டெஸ்ட் வந்து பார்த்தோம். கருகும் சர்க்கரையுடைய மணம் வந்து பார்த்தோம் இல்லையா. அதனுடைய தொடர்ச்சியாக அலிஃபேட்டிக்கா அரோமேட்டிக்கா எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்றத பற்றி நான் உங்களுக்கு சொன்னேன். இதனுடைய கண்டினியூவேஷன் தான் அந்த நிறைவுறாத தன்மை. அதாவது புரோமின் நீர் கூடவும் கேமனோஃபர் கரைசல் கூடவும் எப்படி வந்து சேச்சுரேட்டட் அன்சேச்சுரேட்டட் கண்டுபிடிக்கிறது, எப்படி கலர் மறையும் மறையாது அப்படின்றத பற்றி நம்ம தெளிவாக பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இனி நான் பார்க்க போகிறது குறிப்பிட்ட சில கரிம வினை தொகுதி உறுப்புகளுக்கான சோதனை. அதில் ஃபர்ஸ்ட் நம்ம ஃபீனாலுக்கான சோதனை பற்றி பார்க்க போகிறோம். Test for selected organic functional groups அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதில் டெஸ்ட் ஃபார் ஃபீனால். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இதுக்கு முன்னாடி வந்து பத்து ஆர்கானிக் ஆர்கானிக் சால்ட் வந்து இருக்குது, ஆர்கானிக் சாம்பிள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டு சொல்லியிருப்பாங்க. அதில் ஃபீனால்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதுக்கு உண்டான ஒரு சோதனை தான் நடுநிலை ஃபெரிக் குளோரைடு சோதனை. இப்போது உங்களுடைய கரிம சேர்மம் ஃபீனால்னு நீங்கள் கெஸ் பண்ணீங்கன்னா இந்த சோதனையை மட்டும் செஞ்சு இதுக்கு ஆன்சர் வந்ததுக்கப்புறமா இதை உறுதிப்படுத்திட்டு இந்த சோதனையை மட்டும் நீங்கள் ரெக்கார்டில் அப்சர்வேஷன் எழுதினா போதும். மற்ற எந்த சோதனையும் எழுத வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது வினை செயல் தொகுதி எதுவோ அதுக்கு உண்டான சோதனை மட்டும் எழுதினா போதும். ஆனால் எட்டாவது சோதனை வரைக்கும் எல்லாருமே எழுதியாகணும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கணும், ரைட்டா? ஸோ இப்போ எட்டாவது சோதனை எப்படி செய்யணும்னு சொல்கிறாங்க பாருங்க. நடுநிலை ferric chloride neutral F E C L three solution வந்து எக்ஸ்பெரிமெண்ட்டு. ஒரு டெஸ்ட் டியூப்ல நடுநிலை ஃபெரிக் குளோரைடு எடுத்துக்க சொல்கிறாங்க. அது கூட கொஞ்சோண்டு சாம்பிளை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பார்க்க சொல்கிறாங்க. ஏதாவது கலர் சேஞ்ச் ஆகுதா இல்லையா அப்படின்னு பார்த்தா ஊதா அல்லது பச்சை நிறம் உருவாச்சுன்னா ஃபீனாலிக் சேர்மம் இருக்குது அப்படின்றத கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. அதே மாதிரி தான் இங்கிலீஷ் மீடியம்னு பார்த்தீங்கன்னா neutral ferric chloride test. So neutral ferric chloride solution கூட நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா two drops of or one pinch solid organic காம்பவுண்டை நம்ம சேர்க்குறோம். சேர்த்த உடனே நம்ம வந்து ஒரு த்ரீ டு ஃபோர் ட்ராப்ஸ் வந்து ஆல்கஹால் சேர்க்குறோம். சேர்த்த உடனே பார்த்தீங்கன்னா நமக்கு கலர் என்ன வருதா அப்படின்னு சொல்லி செக் பண்ணுறோம். ஸோ வைலட் கலர் வருது அப்படின்னா அது வந்து ஃபீனால் வந்து ப்ரெசன்ஸ் இருக்குது அப்படின்றது அர்த்தமாகும். மற்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு க்ரீன் கலரு அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பீட்டா நாப்தால் ஆல்ஃபா நாப்தால் பற்றி சொல்கிறாங்க. இது நமக்கு இல்லைன்னு வச்சுங்களேன், ஃபீனால் மட்டும் தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. சரியா? இந்த டெஸ்ட் தான் இப்போ எப்படி செய்யறதுன்ற ஒரு சின்ன அனிமேஷன் நம்ம பார்க்க போகிறோம்.
ஸோ இப்போ பாருங்கள், இப்போ நியூட்ரல் ஃபெரிக் குளோரைடு வந்து எடுத்திருக்கோம், அதில் ஆல்கஹாலை சேர்த்துட்டோம். டேரெக்டாக நீங்கள் சாம்பிள் என்ன பண்ணலாம், எடுத்தாந்து இதில் நீங்கள் போட்டிங்கன்னா கலர் சேஞ்ச் வருதான்றதை செக் பண்ணிக்கலாம். புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா சாம்பிள் கூட அந்த நியூட்ரல் ஃபெரிக் குளோரைடு சொல்யூஷனையும் ஆல்கஹாலையும் சேர்க்க சொல்லியிருப்பாங்க. பட் இதுவும் ஒன் ஆஃப் the method தான். ஒரு டெஸ்ட் டியூப்ல முதல்லயே வந்து நியூட்ரல் ஃபெரிக் குளோரைடையும் ஆல்கஹாலையும் எடுத்துக்கிட்டு சாம்பிளை மட்டும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இப்போ எடுத்துன்னு வந்து நம்ம ட்ராப் விட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ட்ராப் விட்ட உடனே என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அப்போ ப்ளூ க வயலட் கலராக மாறிச்சு, ஊதா நிறமாக மாறிச்சு அப்படின்னா அதில் ஃபீனால் ஃபங்க்ஷனல் குரூப் இருக்குன்னு சொல்லிட்டு அர்த்தம். சரியா? இப்போ ஒரு ஃபங்க்ஷனல் குரூப் பார்த்தாச்சா, ஒரு வினை செயல் தொகுதி பார்த்தாச்சா, அடுத்த வினை செயல் தொகுதி போகலாமா? ஓகே, அப்போது நம்ம டென்த்து பார்க்க போகிறது என்ன அப்படின்னா கார்பாக்சிலிக் அமிலங்களுக்கு உண்டான சோதனை பற்றி பார்க்க போகிறோம். கார்பாக்சிலிக் அமிலம்னா சிஓஓஹெச் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுவாங்க. அந்த வினை செயல் தொகுதி இருக்கா அப்படின்றதுக்கான டெஸ்ட்டு. ஃபீனால்னா C six H five O H, இது வந்து சிஓஓஹெச். அதுக்கு வந்து எஸ்ட்ராக்குதல் வினை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வினை இருக்குது. இது எப்படி செய்யணும் அப்படின்னா ஒரு டெஸ்ட் டியூப் எடுத்துக்கிட்டு அது கூட one M L of ethyl alcohol சேர்த்து அதுக்கப்புறம் கொஞ்சம் அடர் கந்தக அமிலம் சேர்த்ததுக்கப்புறமா அந்த கலவையை அஞ்சு நிமிஷம் கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சு அதுக்கப்புறமா சோடியம் கார்பனேட் ஒரு பீக்கரில் எடுத்துக்கிட்டு அதில் அதை ஊற்றணும். சரியா? என்னென்னு சொல்கிற பாருங்க. ஒரு டெஸ்ட் டியூப்பில் நம்ம கரிம சேர்மத்தையும் அதுக்கப்புறம் வந்து எத்தில் ஆல்கஹால் அடர் கந்தக அமிலம் சேர்த்து கொஞ்சம் கொதிக்க வைக்கணும். அதுக்கப்புறம் பீக்கரில் தனியாக ஒரு பீக்கரில் இருக்க சோடியம் கார்பனேட் கரைசலில் அதை நம்ம கொட்டணும் அப்படின்னா பழ வாசனை வரும். வந்துச்சுன்னா கார்பாக்சிலிக் அமிலம் கார்பாக்சிலிக் அமிலம் கார்பாக்சிலிக் ஆசிட் வந்து இருக்குதுன்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணிடலாம். அதுதான் இங்கிலீஷ் மீடியம்னு சொல்லியிருப்பாங்க பாருங்க. Esterification reaction, pleasant fruity odour is noted, presence of carboxylic acid group அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன சேர்க்கணுன்றதை தமிழ் மீடியம் சொன்ன மாதிரி இங்கேயும் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுதான் இப்போ நம்ம வந்து விஷுவலாக பார்க்க போகிறோம். பாருங்க, சாம்பிள் இருக்குது, எத்தில் ஆல்கஹால் இருக்குது, சல்ஃபூரிக் ஆசிட் இருக்குது. அப்போ என்ன பண்ணணும், எத்தில் ஆல்கஹாலையும் சல்ஃபூரிக் ஆசிடையும் நம்ம டெஸ்ட் டியூப்ல இருக்கிற சாம்பிள் கூட ஆட் பண்ணணும். பண்ணலாமா? எத்தில் ஆல்கஹால் நான் இப்போ ஆட் பண்ணிட்டேன். கான்சன்ட்ரேட் சல்ஃபூரிக் ஆசிட் ஆட் பண்ணலாமா? ஸோ இப்போ கான்சன்ட்ரேட் சல்ஃபூரிக் ஆசிட் ஆட் பண்ணியாச்சு. இப்போ இது என்ன பண்ணணும் அப்படின்னா ஹீட் பண்ணணும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட் டியூப்பை டேரெக்டாக ஹீட் பண்ணாமல் ஏற்கனவே சூடாக இருக்க தண்ணியில் அல்லது வா வந்து ஹாட் பாத்துன்னு சொல்லுவாங்க, அதில் வச்சு நம்ம ஹீட் பண்ணால் நமக்கு வந்து சேஃபு. சரி பாருங்கள் நான் எப்படி வைக்கிறேன்றதை.
இப்போது நம்ம ஹாட் பாத் ஆன் பண்ணலாம். ஒரு பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் ஆன் பண்ணினா அதுக்கப்புறம் இங்கே கோல்டு வாட்டரில் டிசால்வ் பண்ணியிருக்க சோடியம் கார்பனேட் சொல்யூஷனில் நம்ம இதை வந்து என்ன பண்ணோம், கொதிச்சதுக்கப்புறம் இதுலேருந்து எடுத்து இது ஊற்றின உடனே இங்கேருந்து நமக்கு வந்து ப்ளசன்ட்டு ஸ்மெல், அதாவது பழ வாசனை வந்து வரும். சரியா? ஸோ இப்போ பாருங்கள், இப்போ வந்து ஃப்ரூட்டி ஸ்மெல் is ப்ரொடியூஸ்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க பாருங்கள். இதில் நம்ம ஊற்றின உடனே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஃப்ரூட்டி ஸ்மெல் வந்து ப்ரொடியூஸ் ஆகும். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டரிஃபிகேஷன் ரியாக்ஷன். இது புரிஞ்சுதா உங்களுக்கு? சரி, அடுத்த சோதனைக்கு போகலாமா? எஸ்டரிஃபிகேஷன் ரியாக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம ஆல்டிஹைடு உண்டான சோதனை வந்து பார்க்க போகிறோம். ஆல்டிஹைடு சோதனையில் ரெண்டு இருக்குது. ஒன்று வந்து டாலன்ஸ் வினைப்பொருள் சோதனை, இன்னொன்று வந்து ஃபெலிங் சோதனை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இருக்குது. அப்போ டாலன்ஸ் வினைப்பொருள் சோதனை எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கப்புறமா ஃபெலிங் சொல்யூஷனை பற்றி பார்க்கலாம். டாலன்ஸ் ரியேஜன்னா என்ன அப்படின்னா சில்வர் நைட்ரேட்டும் அமோனியாவும் சேர்ந்த ஒரு மிக்சர் தான் டாலன்ஸ் ரியேஜன்னு சொல்லுவாங்க. ஸோ இங்கே பாருங்கள், ஒரு உலர்ந்த சோதனை குழாயில் ரெண்டு எம்எல் டாலன்ஸ் வினைப்பொருள் எடுத்துக்கணும்னு சொல்கிறாங்க. அப்படின்னா சில்வர் நைட்ரேட்டையும் அமோனியாவையும் எடுத்துக்கணும். அது கூட கொஞ்சோண்டு நம்ம சாம்பிளை சேர்த்து, நம்ம ஆர்கானிக் சாம்பிளை சேர்த்து கொதிநீரில் வச்சு அஞ்சு நிமிஷம் வெப்பப்படுத்தணும்னு சொல்கிறாங்க. அப்படி வெப்பப்படுத்தினோடனே டெஸ்ட் டியூப் வந்து பளபளப்பான வெள்ளி ஆடி மாதிரி மாறிடுது. டெஸ்ட் டியூபோட சைட்லாம் பார்த்தீங்கன்னா பளபளப்பாக அப்படியே வந்து ஒரு சில்வர் கோட்டு போட்ட மாதிரி ஆகிடும். அதுதான் இந்த டாலன்ஸ் வினைப்பொருள் சோதனைன்னு சொல்லுவாங்க. இதுக்கு பேர் வெள்ளி ஆடி சோதனைன்னு கூட பேர். சில்வர் மிரர் டெஸ்ட்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷ் மீடியமும் அதே மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. இங்கிலீஷ் மீடியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ டாலன்ஸ் ரியேஜென்ட் வந்து ட்ரை டெஸ்ட் டியூப்ல ஆட் பண்ணிட்டு three to four drops organic compound இல்லை சாலிட் இருந்தால் பிஞ்சு ஆட் பண்ணிட்டு அதை வந்து வாட்டர் பாத்தில் ஒரு அஞ்சு நிமிஷம் வைக்க சொல்கிறாங்க. ஷைனிங் சில்வர் மிரர் is ஃபார்ம்டுன்னு சொல்கிறாங்க. ப்ரெசன்ஸ் ஆஃப் அன் ஆல்டிஹைட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இதை நம்ம செஞ்சு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இதை வந்து நம்ம test tube dry test tube எடுத்துக்கிறோம். அதில் சில்வர் நைட்ரேட் முதல்ல சேர்த்துருவோம். அதுக்கப்புறம் டைலூட் சோடியம் ஹைட்ராக்சைடு, அதுக்கப்புறம் டைலூட் அமோனியா, இது எல்லாமே சேர்ந்தது தான் உங்களுக்கு வந்து டாலன்ஸ் ரியேஜென்ட். ஓகே, டாலன்ஸ் ரியேஜென்ட்றது இது எல்லாமே சேர்ந்தது தான். அதுக்கப்புறம் கடைசியாக நம்ம சாம்பிளை சேர்ப்போம். இப்போ முதல்ல என்ன பண்ணலாம் அப்படின்னா சில்வர் நைட்ரேட் சேர்த்துக்கலாம். ட்ரை டெஸ்ட் டியூப்பில் சில்வர் நைட்ரேட் எடுத்து நம்ம சேர்க்க போகிறோம். ஸோ சில்வர் நைட்ரேட் சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் இது வந்து ப்ரௌன் கலர் பாட்டில் தான் வச்சுருப்பாங்க, ஏன்னா வந்து சன்லைட்டில் வந்து அது டீகம்போஸ் ஆகும் அப்படின்றதால. நெக்ஸ்ட் வந்து நம்ம சோடியம் ஹைட்ராக்சைடு சேர்ப்போம். இதெல்லாம் சேர்ந்தது தான் சில்வர் நைட்ரேட் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா, அதாவது டாலன்ஸ் ரியேஜென்ட்னு சொல்லியிருக்கோம். இப்போது சோடியம் ஹைட்ராக்சைடு சேர்த்துட்டுமா, அடுத்தது டைலூட் அமோனியா கொஞ்சம் சேர்த்துருவோம். ஸோ இப்போ டைலூட் அமோனியா சேர்த்தாலே மொத்தம் மூணும் சேர்ந்து இப்போது டாலன்ஸ் ரியேஜென்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் நம்ம சாம்பிள் சேர்க்க வேண்டியது தான் பாக்கி.
ஸோ இப்போ வந்து நம்ம சாம்பிள் சேர்த்துட்டோம். சாம்பிள் சேர்த்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா இதை வாட்டர் பாத்தில் வச்சு ஹீட் பண்ணணும். சரியா? அதான் நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்குள்ளே போகிறோம். அப்போ இந்த டெஸ்ட் டியூப் போயிட்டு இந்த வாட்டர் பாத்தில் வந்து வச்சு ஹீட் பண்ண போகிறோம். வச்சுட்டு ஆன் பண்ண உடனே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் பாருங்கள், நல்லா நோட் பண்ணிட்டே பாருங்கள், நமக்கு சில்வர் மிரர் வந்து ஃபார்ம் ஆகும் பாருங்கள். ஸோ இங்கே பாருங்கள், சில்வர் மிரர் வந்து ஃபார்ம் ஆயிடுச்சு பாருங்கள். டெஸ்ட் டியூப் சைடில் வந்து சில்வர் மிரர் வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. இது மாதிரி சில்வர் மிரர் ஃபார்ம் ஆகிற இந்த டெஸ்ட் தான் நம்ம என்னென்னு சொல்கிறோம் அப்படின்னா சில்வர் மிரர் டெஸ்ட், வெள்ளி ஆடி சோதனைன்னு சொல்கிறோம். இப்படி நமக்கு ரிசல்ட் வந்துருச்சு அப்படின்னா ஆல்டிஹைட் இருக்கிறத நம்ம கன்ஃபார்ம் பண்ணலாம். இன்னொரு டெஸ்ட்டும் இருக்குது, அது வந்து டாலன்ஸ் ரியேஜென்ட் டெஸ்ட்னு சொல்லுவாங்க. அதை நம்ம அடுத்தது பார்க்க போகிறோம். இப்போது ஆல்டிஹைட் சோதனை வந்து பார்த்தாச்சு. அடுத்து நம்ம ஃபெலிங் சொல்யூஷன் வந்து பார்க்க போகிறோம். ஃபெலிங் சொல்யூஷன்னா என்னன்னு சொல்லிட்டா ரெண்டு இருக்கும், ஃபெலிங் ஏ ஃபெலிங் பி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இருக்கும். அது கூட நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்ம கொடுக்குற கரிம சேர்மத்தை சேர்த்து கொதிநீர் வச்சு அஞ்சு நிமிஷம் ஹீட் பண்ணணும். இதே மாதிரியே சிவப்பு நிறம் இப்படி வந்துச்சுன்னா ஆல்டிஹைட் இருக்கிறது கன்ஃபார்ம் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ இது இன்னொரு டெஸ்ட், ஃபெலிங்ஸ் டெஸ்ட் வந்து ஆல்டிஹைட். ஆல்டிஹைட் வந்து ரெண்டு டெஸ்ட், ஒன்று வந்து டாலன்ஸ் ரியேஜென்ட் டெஸ்ட்டு, இன்னொன்று வந்து ஃபெலிங் டெஸ்ட்டு. இதுவும் அதே மாதிரி தான் நம்ம செய்ய போகிறோம். ஃபெலிங் ஏ ஃபெலிங் பி வந்து எடுத்துக்கிட்டு அது கூட ஆர்கானிக் சாம்பிள் வச்சு அஞ்சு நிமிஷம் வந்து ஹீட் பண்ண போகிறோம். ரெட் பிசிடிட் வருதான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், ஒரு டெஸ்ட் டியூப்பில் சாம்பிள் எடுத்தாச்சு. சாம்பிள் எடுத்தோடனே Fehling A solution, Fehling B solution ரெண்டு இருக்கும். ஃபெலிங் ஏ இது மாதிரி இந்த கலரில் இருக்கும். இப்போ ஃபெலிங் ஏ போட்டாச்சு. அடுத்து ஃபெலிங் பி போட போகிறோம். ஃபெலிங் பி போட்ட உடனே நம்ம நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் என்ன பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் இதை எடுத்து போயிட்டு வாட்டர் பாத் வச்சு ஹீட் பண்ண போகிறோம். வச்சு ஹீட் பண்ண உடனே என்ன ஆகும் பாருங்கள், இது வந்து நமக்கு ரெட் ப்ரிசிபிடேட்டாக மாறும். ஸோ பார்த்தீங்கன்னா ரெட் ப்ரிசிபிடேட்டாக மாறிச்சா? இப்படி மாறினா என்ன அர்த்தம் அப்படின்னா ஆல்டிஹைட் வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அப்போ நம்ம ஆல்டிஹைடு ரெண்டு டெஸ்ட்டு பார்த்துருக்கோமா? ஒன்று என்ன அப்படின்னா ஃபெலிங், அதாவது டாலன்ஸ் ரியேஜென்ட், அது வந்து ஃபெலிங்ஸ் ரியேஜென்ட்டோட டெஸ்ட்டு. அப்போது டாலன்ஸ் ரியேஜென்ட் டெஸ்ட்டையும் ஃபெலிங்ஸ் நமக்கு வந்து கன்ஃபர்மேட்டரி டெஸ்ட் வந்து இதுதான். அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா கீட்டோன்ஸ்க்கான ஒரு டெஸ்ட்டு. கீட்டோன்ஸ்க்கான ஒரு டெஸ்ட்டு இது வந்து லீகல் டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. லீகல் டெஸ்ட்டு எப்படி செய்யணும் அப்படின்னா ஒரு டெஸ்ட் டியூப்பில் நம்ம கொடுத்துருக்க கரிம சேர்மத்தை எடுத்துக்கணும். அது கூட ஒரு எம்எல் சோடியம் நைட்ரோப்ரூசைடு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் சோடியம் ஹைட்ராக்சைடு கரைசலை துளி துளியாக சேர்க்கணும். சேர்த்ததுக்கப்புறம் டெஸ்ட் டியூப்ல என்ன ஃபார்ம் ஆகும் அப்படின்னா சிவப்பு நிறம் வந்து ஃபார்ம் ஆகும். அப்படி ஃபார்ம் ஆச்சுன்னா கீட்டோன் இருக்கிறது கன்ஃபார்மு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அதே தான் இங்கேயும் சொல்லியிருப்பாங்க பாருங்க. Small amount of substance is taken in a test tube and one milliliter nitroprusside solution is added, then sodium hydroxide solution is added drop wise. அப்போ மூணு எடுத்துக்கணும்னு சொல்லியிருக்காங்களா, அதாவது கரிம சேர்மம், சோடியம் நைட்ரோப்ரூசைடு, அதுக்கப்புறம் சோடியம் ஹைட்ராக்சைடு சேர்த்த உடனே நமக்கு என்ன ஆகும், அது வந்து சிவப்பு நிறமாக மாறும். அப்படி மாறிச்சுன்னா கீட்டோனுக்கு தான் கன்ஃபார்ம். கீட்டோன்னா என்னன்னா சி டபுள் பாண்ட் ஓ, இந்த வினை செயல் தொகுதி தான் கீட்டோன்னு சொல்லுவாங்க. இது நீங்கள் லெவன்த்லாம் ஏற்கனவே ஃபஸ்ட் வந்திருப்பீங்க அப்படின்றதால நான் அப்படியே சொல்கிறேன். சரி, சோதனை செஞ்சு பார்க்கலாமா? ஸோ இப்போ ஒரு இதில் சாம்பிள் நான் எடுத்துக்கிட்டேன். டெஸ்ட் டியூப்பில் சாம்பிள் எடுத்துகிட்டு அது கூட சோடியம் நைட்ரோப்ரூசைடையும் சோடியம் ஹைட்ராக்சைடையும் சேர்க்க போகிறேன். ஸோ இப்போ சோடியம் நைட்ரோப்ரூசைடு சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் சோடியம் ஹைட்ராக்சைடு சேர்க்கலாம். ஓகே, இதில் வந்து சரியாக வரல. பட் வந்து நமக்கு வந்து ரியலாக செய்யும் போது நமக்கு நல்லாவே ஆன்சர் பண்ணும். அப்போ இதான் வந்து லீகல் டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ரெண்டு ரெண்டு ரியேஜன் தான் நீங்கள் சேர்க்க போகிறீங்க. லீகல் டெஸ்ட் பார்த்ததுக்கப்புறமா நம்ம அடுத்து என்ன வினைசெயல் தொகுதி பார்க்க போகிறோன்றதை பார்க்கலாம் வாங்க. ஸோ இது வந்து சிவப்பு நிறம் வந்துச்சுன்னா கீட்டோன் வந்து கன்ஃபார்ம் பண்ணிடலாம். அடுத்தது அமீன்ஸுக்கான டெஸ்ட். அமீன்ஸுக்கான டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டை டெஸ்ட்னு சொல்லுவாங்க, சாய சோதனைன்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன வேணுன்றதை முதல்ல பாருங்கள். ஒரு டெஸ்ட் டியூப்பில் கரிமச்சர்மம் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் டூ எம்எல் ஆஃப் ஹைட்ரோகுளோரிக் ஆசிடை நம்ம சேர்த்து கரைச்சிக்கணும். அப்புறம் அதில் sodium nitrate N A N O two அப்படின்னா சோடியம் நைட்ரேட் சேர்க்கணும். சேர்த்துட்டு பனிக்கட்டி வச்சு நம்ம குளிர் வைக்கணும் இந்த மிக்சரை. அதாவது கரிமச்சர்மம், ஹைட்ரோகுளோரிக் ஆசிடு, சோடியம் நைட்ரேட்டு மூணுத்தையும் சேர்த்து குளிர் வச்சதுக்கப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னா தனி வேற ஒரு பீக்கரில் பீட்டா நாப்தால் எடுத்துக்கிட்டு அதை சோடியம் ஹைட்ராக்சைடில் கரைச்சி அதை வந்து கூல் பண்ணி வச்சுக்கணும். இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்தோம் அப்படின்னா நமக்கு ஆரஞ்சு டை வந்து ஃபார்ம் ஆகும். இதுதான் அமீனுக்கு உண்டான கன்ஃபர்மேட்டரி டெஸ்ட்டு. சரியா? இதே மாதிரி தான் இங்கிலீஷ் மீடியம் இங்கேயும் கொடுத்துருப்பாங்க. Small amount of an organic substance in a clean test tube, add two milliliters of H C L to dissolve it and few crystals of N A N O two, sodium நைட்ரேட்னு பேர். இது ஐஸ் பாத்தில் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் two milliliters of ice cold solution of beta naphthol in N A O H. என்ஏஓஹெச்ல sodium ஹைட்ராக்சைடில் கரைச்சி வைக்கப்பட்ட பீட்டா நாப்தால் சொல்யூஷன் எடுத்துக்கிட்டு மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா ரெட் டை வந்து ஃபார்ம் ஆகும்.
ஸோ இப்போ பாருங்கள், இதில் சாம்பிள் இருக்குது, இதில் சோடியம் நைட்ரைட் இருக்குது, அதுக்கப்புறம் இது பீட்டா நாப்தால் இருக்குது, அதுக்கப்புறம் இதில் வந்து ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட் இருக்குது, அதுக்கப்புறம் டைலூட் சோடியம் ஹைட்ராக்சைடு இருக்குது. நம்ம என்ன பண்ணணும், சோடியம் ஹைட்ராக்சைடையும் அதுக்கப்புறம் பீட்டா நாப்தாலையும் நம்ம வந்து கரைச்சி வச்சுக்கணும். சரியா? இல்லைன்னா முதல்ல சாம்பிள் கூட நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட் சேர்க்கலாம். ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட் சேர்த்தாச்சா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சோடியம் நைட்ரேட் சொல்யூஷனை அதுக்கப்புறம் இந்த சாம்பிள் கூட சேர்க்கணும். சோடியம் நைட்ரேட் சொல்யூஷனை இந்த அனிமேஷனில் நம்ம கரெக்டான மெத்தடில் செஞ்சோம்னா வந்துடும், இல்லைன்னா கொஞ்சம் நமக்கு வந்து அது சரியான முறையில் வராது. ஓகே, இதில் வந்து சரியான முறையில் வரல. பட் இதுதான் நமக்கு வந்து தேவைப்பட போகிற சொல்யூஷன்ஸ், அதாவது சாம்பிள், சோடியம் நைட்ரேட்டு, அதுக்கப்புறம் பீட்டா நாப்தால். பீட்டா நாப்தாலையும் டைலூட் சோடியம் ஹைட்ராக்சைடும் தனியாக கரைச்சி வச்சுக்கணும். Hydrochloric acid, sodium nitrate, sample மூணுத்தையும் ஒன்றா வச்சுட்டு ஐஸ் பாத்தில் வச்சுக்கணும். இது தனியாக ஐஸ் பாத்தில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒன்றா சேர்த்தோம் அப்படின்னா நமக்கு டை வந்து ஃபார்ம் ஆகும். சரியா? இதுதான் அந்த டைஸ்ட் டை டெஸ்ட்டு. இது முடிஞ்சால் வாய்ப்பு இருக்கும்போது இது எல்லாத்தையுமே நான் லேபில் வந்து உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம டை அமைடுக்கான ஒரு டெஸ்ட் வந்து பார்க்க போகிறோம். அது வந்து பைரெட் டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த பைரெட் டெஸ்ட் வந்து எப்படி பண்ணணும் அப்படின்னா, ஒரு டெஸ்ட் டியூப்பில் நம்ம கொடுத்துருக்க கரிம சேர்மத்தை எடுத்துக்கிட்டு ஹீட் பண்ணி நல்லா வந்து ட்ரை பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் அதை கூல் பண்ணதுக்கப்புறம் ரெண்டு எம்எல் தண்ணி போட்டு கரைச்சிட்டு அதில் ஒரு எம்எல் காப்பர் சல்பேட் கரைசலையும் டென் பர்சன்டேஜ் சோடியம் ஹைட்ராக்சைடு கரைசலையும் ட்ராப் ட்ராப்பாக சேர்க்கும் போது என்ன ஆகுதுன்னா வயலட் கலர் வந்து ஃபார்ம் ஆகுது. அப்படி ஃபார்ம் ஆச்சுன்னா டைஅமைடு இருக்கிறது கன்ஃபார்ம். சரியா? இது மாதிரி நம்ம பைரோ டெஸ்ட் வந்து செஞ்சு பார்த்துக்கலாம். அது நான் லேப்லேயே உங்களுக்கு நான் எல்லாத்தையும் செஞ்சு காமிக்கிறேன். அனிமேஷனில் விட லேபில் செய்யறது உங்களுக்கு நல்லாவே புரியும். பைரோ டெஸ்ட் வந்து அதே மாதிரி தான் இங்கேயும் சொல்லியிருக்காங்க பாருங்கள். இங்கிலீஷ் மீடியத்தில் வயலட் கலர் வந்துச்சுன்னா அது வந்து டைஅமைடு இருக்குதா கன்ஃபார்மு. இந்த டைஅமைடு சொல்யூஷன் அந்த ஃபங்க்ஷனல் குரூப் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா சிஓஎன்ஹெச் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். சிஓஎன்ஹெச் டூ நம்ம யூரியா ஃபார்முலா எதுன்னு பார்த்தீங்கன்னா அதுதான் வந்து டைஅமைடு. அதே மாதிரி கார்போஹைட்ரேட்டுக்கான சோதனை ரெண்டு இருக்குது. ஒன்று வந்து மாலிஷ் சோதனை, இன்னொன்று ஓசோன் சோதனை அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சோதனைகளையும் நான் உங்களுக்கு ஆய்வகத்தில் செஞ்சு காமிக்கிறேன். இந்த மாலிஷ் சோதனையை பொறுத்த வரைக்கும் நம்ம கரிம கரிம சேர்மத்தை ஒரு சோதனை குழாயில் எடுத்துக்கிட்டு தண்ணி சேர்த்து கரைச்சிக்கணும். அதில் மூணுலேருந்து நாலு துளி வந்து ஆல்ஃபா நாப்தால் சேர்த்துட்டு and then concentrated sulphuric acid சேர்த்தோம் அப்படின்னா அந்த பக்கங்கள் வழியாக நம்ம சேர்க்கும் போது ரெண்டு திரவங்களும் சந்திக்கிற இடத்துல ஊதாவோ இல்லை சிவப்போ அல்லது ஊதா நிற வளையமோ ஃபார்ம் ஆகும். அப்படி ஃபார்ம் ஆச்சுன்னா கார்போஹைட்ரேட் இருக்குதா அர்த்தம். கார்போஹைட்ரேட்னா இந்த இடத்துல குளுக்கோஸ்ன்னு தெரிஞ்சு வச்சுங்க, ஏன்னா அதுதான் வந்து நம்ம கொடுத்துருக்கிற கரிம சேர்மம். அதுக்கப்புறம் ஓசோன் டெஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரி ஒரு டெஸ்ட் டியூப்பில் ஒரு எம்எல் ஃபினைல் ஹைட்ரஜன் எடுத்துக்கிட்டு அஞ்சு நிமிஷம் அதை கொதிக்க வைக்கிறோம் அப்படின்னா மஞ்சள் நிற படிகங்கள் ஃபார்ம் ஆச்சுன்னா கார்போஹைட்ரேட் இருக்கிறத கன்ஃபார்ம் பண்ணலாம். ஓகே, இந்த டெஸ்ட்லாம் உங்கள் லேபில் தெளிவாக செஞ்சு காமிக்கிறேன். அதே மாதிரி தான் இங்கிலீஷ் மீடியம் கொடுத்துருக்காங்க. அப்போ யார் குளுக்கோஸ் வருதோ அவங்க ரெண்டு டெஸ்ட்டுமே எழுதணும், மாலிஷ் டெஸ்ட்டையும் எழுதணும், ஓசோன் டெஸ்ட்டையும் எழுதணும். ஓகேவா? அதே மாதிரி தான் அந்த ரிசல்ட் வந்து நம்ம எழுத போகிறோம் பாருங்க. ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் இதுதான் உங்களுக்கு மெத்தட் ஃபார்மேட்டு. தமிழ் மீடியத்தில் கொடுக்கப்பட்ட சேர்மம் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் அலிஃபேட்டிக்கா ஆரோமேட்டிக்கான்றதை கண்டுபிடிக்கணும். அண்ட் then அது நிறைவுற்றதா நிறைவுறாத சேர்மமா அப்படின்றத நீங்கள் எழுதி ஆகணும். அதில் என்ன ஃபங்க்ஷனல் குரூப் இருக்குன்றதை எழுதணும். இது மூணு எழுதினா ரிசல்ட் வந்து முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். அதே மாதிரி தான் இங்கிலீஷ் மீடியமும் அலிஃபேட்டிக்கா ஆரோமேட்டிக்கா அப்படின்றத எழுதணும், சேச்சுரேட்டடா அன்சேச்சுரேட்டடா அப்படின்றத எழுதணும். ஃபங்க்ஷனல் குரூப் டெஸ்ட்டை வந்து நீங்கள் வந்து எழுதிட்டு அதனுடைய ஃபங்க்ஷனல் குரூப்பை இங்கே எழுதிடணும். இந்த அரோமேட்டிக் அலிஃபேட்டிக் தனியாக நம்ம டெஸ்ட் வந்து பார்த்துட்டோம். அந்த இக்னிஷன் டெஸ்ட் வந்து பார்த்தோம் இல்லையா, எரித்தல் சோதனை, புகை வந்தால் புகை வரலனா என்னன்னு சொல்லிட்டு சேச்சுரேட்டட் அன்சேச்சுரேட்டடுக்கு புரோமின் நீர் சோதனையும் கேஎம்என்எஃப் சோதனையும் இருக்குது. ஃபங்க்ஷனல் குரூப் தான் இப்போ நான் சொன்ன பாருங்க, இந்த வகுப்பில் ஃபர்ஸ்ட்லேருந்து சொல்லிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, அந்த டெஸ்ட் மூலமாக நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணுற ஃபங்க்ஷனல் குரூப் தான் இங்கே நீங்கள் எழுதணும். ஸோ இப்படி எழுதிட்டீங்கன்னா நமக்கு பண்பறி பகுப்பாய்வு வந்து ஆல்மோஸ்ட் வந்து முடியுது. ஓகே, நான் அடுத்த வகுப்பில் என்ன சொல்ல போகிறேன் உங்களுக்கு அப்படின்னா, ப்ரொசீஜர் இந்த ஆர்கானிக் காம்பவுண்ட்ஸுக்கு இந்த கரிம பண்பறி பகுப்பாய்வுக்கு எப்படி ப்ரொசீஜர் வந்து ரெக்கார்ட்லேயும் அப்சர்வேஷன்லையும் எழுதுறது, எக்ஸாமில் எப்படி எழுதுறது அப்படின்றத பற்றி ஈஸியாக சொல்ல போகிறேன். அதே மாதிரி ஒரு கரிம சேர்மத்தை கொடுத்துட்டாங்கன்னா, ஆர்கானிக் காம்பவுண்டை கொடுத்துட்டாங்க அப்படின்னா அது எப்படி ஈஸியாக அதில் என்ன ஃபங்க்ஷனல் குரூப் இருக்குது, அலிஃபேட்டிக்காக ஆரோமேட்டிக்கான்றது எப்படி நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்கலாம் அப்படின்ற மெத்தடையும் நான் உங்களை அடுத்த வகுப்பில் சொல்லித்தரேன். இதுவரையிலும் சொன்னது எல்லாத்தையும் மீண்டும் ஒரு முறை பார்த்து படிச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.